அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வீட்டு பூஜை அறையினாலே எல்லா பெண்மணிகளுக்கும் பிடித்தமான ஒன்று தாங்க. அந்த வீட்டு பூஜை அறையை எப்பவும் நாம் எப்படி பயன்படுத்தினா என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகும் என்கிறத பற்றி தான் முழு வீடியோ பதிவும் இந்த பதிவு இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பூஜை அறை குறிப்பு ஏதாவது தெரிந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே வீட்டில் பூஜை அறை அமைப்பது முக்கியமானதுங்க. வீட்டின் பூஜை அறை வீட்டின் வடகிழக்கு அறையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ வரும்படி அமைக்க வேண்டுங்க. ஈசான்ய மூலை பூஜை அறை அமைக்க ஏற்ற இடமாகும். அதே நேரத்தில் படுக்கை அறைக்குள் வரும்படி அமைக்கக்கூடாதுங்க. பூஜை அறையை பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டுங்க. ஸ்டோர் ரூம் போல வேறு எதற்கும் பயன்படுத்தக்கூடாது. கண்ட சாமான்களையும் பூஜை அறையில் போட்டு வைக்கக்கூடாதுங்க. பூஜை அறைக்கு பக்கத்திலோ அல்லது மேலோ கீழோ கழிவறையோ குளியலறையோ இருக்கக்கூடாதுங்க. சாமி படங்கள் மேற்கு பார்த்தபடியும் சாமி கும்பிடுபவர்களின் முகம் கிழக்கு நோக்கியும் இருப்பது வாஸ்துபடி சிறப்பானதுங்க. பூஜை அறையில் அதிக எடையிலான சிலைகளை வைப்பதை தவிர்க்க வேண்டுங்க. அதற்கு பதிலாக தெய்வங்களின் படங்களை வைத்து வணங்கலாங்க. பழைய புராதன கோவில்களில் இருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகளை உங்கள் வீட்டு பூஜை அறையில வைக்கக்கூடாதுங்க. மனிதர்கள் வாழும் வீட்டிற்குள் கோவில் சிலைகள் வழிபாடு செய்வது சிறந்தது அல்லங்க. பூஜை அறை சுவரை ஒட்டினார் போல் சுவாமி சிலைகளை வைக்கக்கூடாது. சுவற்றில் மாடம் விட்டும் வைக்கக்கூடாதுங்க. சுவற்றை விட்டு சற்று தள்ளி வைக்க வேண்டும். இறந்தவர்களின் போட்டோக்களை பூஜை அறையில் வைக்க வேண்டாங்க. ஈசான்ய மூலையில பூஜை அறையை அமைக்க முடியாதவங்க தென்மேற்கில் பூஜை அறை அமைத்து கொள்ளலாங்க. இப்படி அமைத்து கொண்டால் உங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம் எது எனில் தென்மேற்கு மூலைதான். வாஸ்துவின்படி வாஸ்து பகவான் வடகிழக்கில் தலை வைத்து தென்மேற்கில் கால் வைத்து படுத்து இருப்பதாக சொல்றாங்க. பகவானின் காலடியில் பூஜை அறை அமைத்து கொண்டால் அந்த வீடு கோவில் போல் இறை அருளோடு திகழுங்க. பூஜை அறையை புனிதமான இடமாக கருத வேண்டுமே தவிர தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கும் இடமாக பயன்படுத்தக்கூடாதுங்க. அப்படி செய்வது தெய்வத்தின் சக்தியை குறைத்து விடுங்க. பூஜை அறை கதவுகள். பூஜை அறைக்கு போடப்படும் கதவுகள் எப்போது இரட்டை கதவுகளாக இருப்பது நல்லதுங்க. கதவுகளின் அலங்காரங்கள் அவரவர் வசதியை பொறுத்ததுங்க. கதவுகளில் மணி மாட்டிக்கொள்ளலாம். முடிந்தவரை பூஜை அறை இருட்டாகவே இருக்க வேண்டும். தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள பூஜை அறைக்கு உள்ளே போக வாசலானது அந்த அறையின் வடகிழக்கு மூலையில் தான் அமைய வேண்டுங்க.
வீட்டுக்குள் பூஜை அறை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைவது மிகச் சிறப்புங்க. இதிலும் வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்த வீடுகளுக்கு குறிப்பாக தென்மேற்கில் பூஜை அறை அமைவது ரொம்பவே சிறப்பானதுங்க. சில வீடுகளில் தென்மேற்கு மூலையில் வாஸ்துப்படி சரியாக படிக்கட்டுகள் அமைத்து மேல்தளத்திற்கு செல்லும்படி அமைத்துவிட்டு அந்த படிக்கட்டுகளுக்கு கீழே தரைத்தளத்தில் பூஜை அறை அமைப்பார்கள். இது முற்றிலும் தவறுங்க. எப்போதும் எந்த இடமானாலும் படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறை அமைப்பது கூடவே கூடாதுங்க. அது அந்த வீட்டின் மகிழ்ச்சியை கெடுத்து விடுங்க. சண்டை சச்சரவை அதிகரிக்கக்கூடியதுங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்க காரணமாகுங்க. ஒரு வீட்டின் பூஜை அறை என்பது கோவிலுக்கு சமமானதுங்க. வீட்டின் வளர்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்தை உறுதிப்படுத்தும் இடமும் இதுவே ஆகுங்க. இதனால் பூஜை அமைப்பதற்கான வாஸ்து விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி ஒவ்வொரு திசையும் ஒரு பஞ்சபூத சக்தியை உள்ளடக்கியதாகுங்க. பூஜை அறையின் விதிகளை கடைபிடிப்பது அந்த வீடும் அந்த வீட்டில் வாழ்பவர்களும் வாழையடி வாழையாக வம்சம் தழைத்து வாழ உறுதுணையாக அமையுங்க. வீட்டில் பூஜை அறையை நாம் எந்த திசையில் அமைக்கிறோம் அதற்கு ஏற்ற பலன் உண்டுங்க. அதே போல சுவாமி படங்கள் மற்றும் சிலைகள், விளக்கு ஏற்றும் திசை, நாம் அமர்ந்து பூஜை செய்யும் திசை ஆகிய அனைத்தும் மிக முக்கியமானதுங்க. வீட்டில் நேர்மறை சக்திகள் நிறைந்திருப்பதற்கு பூஜை அறையை எந்த திசையில் அமைக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் நன்மைகள் பெருகி நிம்மதி மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் தெய்வ சக்தி குடிகொள்வது மிக அவசியமாகுங்க. இன்று நாம் வசதிப்படும் இடங்களில் சுவாமி படங்களை வைத்து வழிபட்டு வருகிறோம். ஆனால் வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு வீட்டில் எந்த திசையில் எந்த முறையில் பூஜை அறை, சுவாமி சிலைகள் மற்றும் படங்கள், கலசம், விளக்கு ஆகியவற்றை வைக்க வேண்டும் என்ற விதி இருக்குதுங்க. அதன்படி வைத்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருந்து கொண்டே இருக்குங்க. செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, நிம்மதி ஆகியவற்றிற்கு குறைவு இருக்காதுங்க. ஒரு வீட்டில் தெய்வ சக்தி குடிகொண்டால் மட்டுமே துர்சக்திகள் அண்டாமல் இருக்குங்க. தெய்வ சக்தியின் அருள் இருந்தால் மட்டுமே வீட்டில் நன்மைகள் நடைபெறுங்க. அதனால் வீட்டில் பூஜை அறை சரியான இடத்தில் அமைவது மிக முக்கியமானதுங்க. வீட்டின் மிக புனிதமான இடமான பூஜை அறையில் தெய்வம் வந்து குடிகொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் வழிகாட்டுதுங்க. பூஜை அறை அமைக்க வேண்டிய சரியான திசை, இடம் எது என்பதை இங்கு நாம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. பூஜை அறையானது எப்போதும் ஒரு வீட்டின் வடக்கு திசையிலேயே அமைக்கப்பட வேண்டுங்க. படிக்கட்டுகளுக்கு கீழ் பூஜை அறை கட்டக்கூடாதுங்க. பூஜை செய்யும் போது வடகிழக்கு திசையில் அமர்ந்து பூஜை செய்ய வேண்டுங்க. தெய்வங்களின் சிலைகள் பெரியதாகவோ அல்லது மிக சிறியதாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளை பூஜை அறையில் வைத்திருக்க கூடாதுங்க. வீட்டில் அனுமன் சிலை அல்லது படம் வைத்திருந்தால் ஒரு நாள் கூட தவற விடாமல் பூஜை செய்ய வேண்டுங்க.
வீட்டு பூஜை அறையில் என்ன செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டின் பூஜை அறையில் லட்டு வைத்திருக்கும் குழந்தை கிருஷ்ணர், ராம தர்பார் அல்லது ராமர் பட்டாபிஷேக படம் வைத்திருப்பது விசேஷங்க. தந்திரம் யந்திரம் தொடர்பான பொருட்களை வீட்டின் பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. மெர்க்குரியாலான சிவலிங்கம் வைத்திருப்பது சிறப்பானதுங்க. நடராஜரின் சிலையை வீட்டில் வைத்திருக்க கூடாது. ராதையுடன் கிருஷ்ணர் இணைந்து இருக்கும் சிலையை வீட்டின் பூஜை அறையில் வைக்கலாங்க. பூஜை அறையின் வடகிழக்கு திசையில் செம்பு பாத்திரம் ஒன்றில் தண்ணீர் நிரப்பி வைக்க வேண்டுங்க. இந்த தண்ணீரை தினமும் மாற்றுவது அவசியமாகுங்க. வீட்டின் பூஜை அறையில் எப்போதும் ஒரு சிறு விளக்காவது எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டுங்க. வீட்டில் எப்போதும் தூப தீப ஆராதனைக்கு உரிய பொருட்களும் கங்கை தீர்த்தமும் வைத்திருக்க வேண்டுங்க. படுக்கை அறை அல்லது கழிவறை ஆகியன பூஜை அறைக்கு அருகில் இல்லாதபடி பார்த்து கொள்ள வேண்டுங்க. எப்போதும் வடக்கு அல்லது மேற்கு நோக்கி அமர்ந்தவாறு பூஜை செய்ய வேண்டுங்க. பூஜை அறையை தினமும் சுத்தம் செய்து தூய்மையாக வைத்திருக்க வேண்டுங்க. சுவாமி படங்கள் அல்லது சிலைகளுக்கு சாத்தும் பூக்களை தினசரி மாற்றிவிட வேண்டுங்க. பழைய பூக்கள் அல்லது காய்ந்த பூக்களை பூஜை அறையில் வைத்திருக்க கூடாதுங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட் அல்லது சிறிய வீட்டில் வசிப்பவர் என்றால் தனியாக பூஜை அறை வைத்துக்கொள்ள முடியவில்லை என்றால் மரத்தில் செய்யப்பட்ட பூஜை அலமாரிகளை வாங்கி பயன்படுத்தலாங்க. மார்பிளால் ஆன பூஜை அலமாரிகளை பயன்படுத்தக்கூடாதுங்க. வீட்டில் உள்ள பூஜை அறை மிகவும் புனிதமான இடங்க. இது அமைதியானது மற்றும் தூய்மை உணர்வை கொண்டுள்ளதுங்க. கிழக்கு திசையை நோக்கிய வீடு உங்களிடம் இருந்தால் உங்கள் பூஜை அறையின் திசையை தீர்மானிப்பது தந்திரமானதாக இருக்குங்க. நம்முடைய வீட்டையே கோவில் போல சுத்தமாக வைத்திருந்தால் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்குங்க. கடவுளின் படங்கள் வைத்திருக்கும் பூஜை அறையை நாம் எந்த அளவிற்கு நன்றாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு இறைவனின் அருள் நம் வீடு முழுவதும் நிறைந்திருக்குங்க. நம்முடைய பூஜை அறையில் என்ன சாமி படங்களை வைத்திருக்க வேண்டும், எந்த பூக்களை சாமி படங்களுக்கு போட வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாங்க. கடவுள் எங்கு நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்றாலும் கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்கு என்று ஒரு சக்தி இருக்குதுங்க. அதே போலத்தான் நம்முடைய பூஜை அறையில் உள்ள சாமிக்கும் சக்தி இருக்குதுங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை கண்மூடி வணங்கினாலே மனதில் ஒரு நிம்மதி குடியேறும். அதை அனைவருமே உணர்ந்திருப்பாங்க. நாம் குடியிருக்கும் வீட்டில் உள்ள பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரப்படி அமைத்தால்தான் வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. தனி வீடாக இருந்தாலும் சரி, அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தாலும் பூஜை அறையில் வைக்கப்படும் சாமி படங்கள் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கும்படி வைப்பது நல்லதுங்க. பூஜை அறையில் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், ஸ்ரீ மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி, மீனாட்சி, விஷாலாட்சி, பால திரிபுர சுந்தரி மற்றும் லலிதாம்பாள், அஷ்டலட்சுமி ஆகிய அம்பிகை படங்களும் கல்வி ஞானத்துக்கு அதிபதியான சரஸ்வதி மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டுங்க. குலம் காக்கும் குலதெய்வம் படம் அது உக்கிரமாக இருந்தாலும் நிச்சயமாக இருக்க வேண்டுங்க.
சக்கமாக தெய்வ படங்களையோ தெய்வ திருவுருவங்களையோ வைத்து நிரப்புவதை விட கண்ணுக்கு நிறைவாக இருக்கும் குறைந்த எண்ணிக்கையோடு இவற்றை நிறுத்திக் கொள்வது நல்லதுங்க. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைப்பது நல்லதுங்க. எந்த இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் உக்கிர தெய்வங்களான மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபட வேண்டுங்க. பூஜை அறையில் இருக்கும் தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி எரியும் வகையில் ஏற்ற வேண்டுங்க. பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் என்று ஒரு நாளைக்கு 2 முறை பூஜை செய்வது நல்லதுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஆண் பெண் என இருபாலரும் அணியலாங்க. கருங்காலி மாலை இப்போ நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் வெள்ளியாலான கருங்காலி மாலையும் ஐம்பொன்னாலான கருங்காலி மாலையும் மேலும் நார்மலான கருங்காலி மாலையும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் கருங்காலியாலான மோதிரமும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு இதை நீங்கள் வாங்கிக்கலாங்க.